சுட்ட எலுமிச்சை பழம் பருவமழை காலங்களில் ஏற்படும் சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்துமா? எலுமிச்சை பழங்களை பாதியாக வெட்டி விதைகளை நீக்கவும். ஒரு ஃபார்க் ஸ்பூன் பயன்படுத்தி எலுமிச்சையின் சதைப்பகுதியில் நன்றாக துளை போடவும். ஓமம், மிளகு தூள், மஞ்சள் தூள் மற்றும் இந்துப்பு ஆகியவற்றை அம்மியில் போட்டு பொடியாக அரைக்கவும். இந்த மசாலா பொடியை வெட்டிய எலுமிச்சை பழங்களின் மேல் தூவி மசாலா உள்ளே செல்லும்படி மீண்டும் ஒரு முறை ஃபோர்க் ஸ்பூன் வைத்து துளையிடவும். மசாலா தடவிய எலுமிச்சை பழத்தை அடுப்பின் நேரடி தீயில் ஒரு கிரில் அல்லது கம்பியின் மேல் வைத்து தோல் கருகும் வரை சுடவும். வைட்டமின் சி நிறைந்துள்ளதால் இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பருவமழை காலங்களில் ஏற்படும் சளி, இருமல் மற்றும் தொண்டை புண் போன்றவற்றை தணிக்க உதவுகிறது. குமட்டல், வாந்தி, வயிறு உப்பசம் போன்றவற்றை தணிக்கிறது மற்றும் செரிமானத்தை சீராக்குகிறது. குழந்தைகளுக்கு ஏற்படும் மந்தமான பசியை மேம்படுத்துகிறது. பயணத்தின் போது ஏற்படும் உடல்நலக் குறைவிலும் உதவுகிறது. எப்படி பயன்படுத்துவது? குழந்தைகளுக்கு சுட்ட எலுமிச்சையை பிழிந்து சாறு எடுத்து அதனுடன் தேன் கலந்து கொடுக்கலாம். பெரியவர்களுக்கு சுட்ட எலுமிச்சையை நேரடியாக உறிஞ்சிச் சாப்பிடலாம். சிறந்த பலன்களுக்கு இதை தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு பயன்படுத்தவும்.